எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், நான் நிறையா வழிபாடு செஞ்சுருக்கேன், நானும் எல்லாரும் மாதிரி விளக்கேற்றி சாமி கும்பிட்றேன், ஆனால் எனக்கான palan அப்படின்னா நான் கேட்குற எதுவுமே எனக்கு அந்த கடவுள் கொடுக்கவே இல்லை, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்டேயும் கோச்சிப்போம், நம்மளை நாமளே புலம்பிட்டும் இருப்போம் இல்லையா? ஆனால் நிறைய பேர் நம்ம எப்படி சாமி கும்பிட்றோன்னு ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு வெள்ளிக்கிழமையே விளக்கேற்றுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், எல்லா வீட்டு வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அவசர அவசரமாக ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோம், இல்லது ஒரு வேலை வேலைக்கு போகிறோம், எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறோன்னா நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு சாமி என் கஷ்டம் தீரணும், நான் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ரெண்டு நிமிஷத்தில் சாமி கும்பிட்டு பொட்டு வச்சுட்டு கிளம்பிடுவோம். ஒன் இது எப்போ சாமி கும்பிட்டாலும் சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டுமே கடவுளுக்குன்னு சொல்லி ஒதுக்குங்க. ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு கீழே ஒரு துண்டு போட்டு நீங்கள் சப்பளாங்கல் போட்டு, உங்களால் துண் கீழெல்லாம் உட்கார முடியாதுமா அப்படின்னா நீங்கள் சோஃபா எங்கே உட்காந்தாலும் சரி உட்காந்து க எந்த ஒரு உங்களுக்கு மனசுக்குள்ளே வேறு எந்த சிந்தனையும் வரவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். மனசுக்குள்ளே தெளிவாக சாமி கும்பிடணும். நிறையா விஷயங்கள் எனக்கு இது வேணும் அது வேணும் அது வேணும்னு நீங்கள் சொல்லாமல் உங்களுக்கு அந்த நிமிஷத்துக்கு என்ன ஒரு காரியம் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எனக்கு இது வேணும் சாமி, உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நீங்கள் முன்னாடி கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு எனக்கு இது வேணும், அது உங்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும்னு நீங்கள் கண்டிப்பாக தீர்க்கமாக சாமிக்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு இது நடந்தே ஆகணும் சாமி, நான் உன்னை மட்டும்தான் நம்பி இருக்கேன், எனக்கு வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே வேறு எந்த ஒரு சிந்தனையும் எக்காரணத்தை கொண்டு வரவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். வராமல் நீங்கள் அந்த சிந்தனையை பற்றி அந்த கஷ்டத்தை பற்றி மட்டும் நீங்கள் யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் கண்ணில் கண்ணீர் வந்துடும். அப்படி வந்தாலே நிச்சயமாக அதோட palan வந்து உங்களுக்கு பல மடங்கு இருக்கும். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். ஒரு சில டைமில் நம்ம மாதவிடாய் ஆயிருப்போம், அந்த டைமிங்கில் நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளால் சாமி கோயிலுக்கு போய் விளக்கேற்றி சாமி கும்பிட முடியாது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசி யோசிக்க தேவை கிடையாது. நம்மளால் தெய்வத்துக்கிட்ட போய் விளக்கு தான் ஏற்ற முடியாதே தவிர எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல இருந்தே கண்ணை மூடி நமக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அந்த கடவுளை மனசார நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க, எனக்கு இதுதான் சாமி வேணும், நான் இதுக்காக தான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், இது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு இது வேணும்னு இருந்தால் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் கடவுள்கிட்ட முறையிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு palan கிடைக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.